ஆகாய பிரபஞ்சம் சொல்லுவாங்க. மரம், மரத்தோடு தொடர்புடைய கல்லீரல், பித்தப்பை, இந்த உறுப்பில் ஏற்படுற பாதிப்புகள் வந்து தசைகளை, தசைநார், நரம்புகள், மூளைகள். சரி, நமக்கு மூளையில் ஒரு பிரச்சனை வருதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மூளை பிரெயின் டாக்டர் தான் நம்ம சந்திப்போம். தசையிலையோ நரம்புலையோ இருக்குன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட ஒரு மருத்துவர் அனுப்புவோம். அதான் இந்த கல்லீரலும் மட்டும்தான். ஏன்னா மரம் உறுப்பு பாருங்கள், எவ்வளோ ரிலேட்டடாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த மரத்துடைய வேர்கள்லாம் எப்படி இருக்கும்? நம்மளுடைய உடலில் இருக்க நரம்பு மண்டலங்களை மாதிரி தான் இருக்கும். அப்போ நரம்பு மண்டலத்தை ஏற்படுற சிக்கல் அனைத்துமே இந்த உறுப்பு தான் காரணம் அப்படின்னா நாம் என்ன பண்ணுவோம்னா, இந்த கல்லீரல் வந்து நச்சை நீக்கிறது மட்டும் இல்லை, நம்ம மரம் கார்பனை எடுத்துட்டு பிராணத்தை கொடுக்குது. இந்த ரத்தத்தை சுத்தம் பண்ண, அப்போ அசுத்தங்கள் நிறைய சேரும்போது, நரம்பு மண்டலத்தில் நச்சுக்கள் சேரும்போது கண்டிப்பாக நிறைய பாதிப்புகள் வருது. நோயுடைய காரணம் அறிந்து சிகிச்சை அளிங்க. அதை தான் நம்ம வலியுறுத்தி சொல்லுவோம். நோய் நாடி நோய் முதல் நாடி. நம்ம வலிக்கிறது நோய் முதல் நாடிக்கு தான் சிகிச்சை.